வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: பிறர் குற்றத்தை பெரிதுபடுத்தாமையும் பொறுத்தலும் மறத்தலும் அமைதிக்கு வழிகளாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: இழப்பின்றி தீயண்டா பவ இருப்பு இன்றும் ஒரு துன்பமரா இறையமைப்பு ஏற்புவின இருப்புகளின் பதிவு ஆகும். எவர் மூலம் ஒரு துன்பம் வந்தபோதும் ஏற்பு கொள்வோம். வினைப்போக்கு மருந்து ஈதை என்று எண்ணத்தில் கடமையாற்றும் விழிப்பு வேண்டும். ஏற்பு பிறர் தூட்டுதலுக்கு மனமுயர்த்தி ஈகை பிறர் நலத்துக்கும் செய்தே வாழ்வோம் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. வினை பயன் ஒரு தேகம் கொண்டிருக்கிறோம். நாம பிறந்து உணர்வு தெரிஞ்ச நாளைக்கு அப்புறம் நம்முடைய வினை பதிவினுடைய தாக்கம் தொடங்கும். அது நம்மாலேயே நமக்கு துன்பங்களை கொடுக்கும். குடும்பம், சுற்றம், ஊர், உலகு என்ற இந்த ஐவகையில நமக்கு துன்பங்கள் வரக்கூடிய அத்தனை துன்பங்களும் நம்முடைய வினை பதிவு. யார் நமக்கு துன்பத்தை கொடுக்கிறாங்களோ நம்முடைய வினை பதிவை எடுக்க வந்த மகான். நம்முடைய வினை பதிவை அவங்க எடுக்கிறாங்க. சாமிஜி வாழ்த்துல சொல்லுவாங்க, எதிரிலையும் வாழ்த்தணும்னு சொல்லி. அது ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, நமக்கு அவங்க துன்பம் கொடுக்கறாங்க. அந்த துன்பத்தை அவங்க கொடுத்து நம்மிடம் உள்ள ஒரு இன்னல் புரிவோர், எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருந்தால் அவர்களும் மனம் திருத்தி நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்துவோங்கிறாங்க. நமக்கு வரக்கூடிய இன்ப துன்பம், வெறுப்பு வெறுப்பு, உயர்வு தாழ்வு அனைத்தும் நம்முடைய ஜெனட்டிக்கினுடைய பதிவு என்பதை புரிந்து கொள்ளணும். ஒரே ஒரு உதாரணம் பாருங்க, பாரதத்திலிருந்து எடுத்துக்கொள்ளுவாங்க. கிருஷ்ண பரமாத்மா அவங்க அத்தை, அவங்களுக்கு குழந்தை பிறக்குது, அவலட்சணமா பிறக்குது. அந்த குழந்தைய நினைச்சு அந்த அம்மா கதறி அழறாங்க. அப்போ அசரீரி சொல்லுது, யார் இந்த குழந்தைய தூக்குறாங்களோ, இந்த குழந்தை அழகிய உருவம் வருதோ அவங்களாலதான் அந்த குழந்தைக்கு மரணம் என்று அசரீரி சொல்லுது. வரக்கூடிய அவ்வளவு பேர்த்திட்டையும் அந்த குழந்தைய தூக்க சொல்லி, அந்த அம்மா அழகில்லாத பிறக்கக்கூடிய குழந்தையா இருக்கிறதுனால சில தூக்க மறுக்கிறாங்க. அப்போ அவங்க கிட்ட பிடிவாதமா கையில கொடுத்து வாங்குறாங்க, தூக்க சொல்லி தூக்க சொல்லி. கிருஷ்ண பரமாத்மா வர்றாரு. கிருஷ்ண பரமாத்மா கிட்ட தூக்க சொல்றாரு, மறுக்கிறாரு. கிருஷ்ண பரமாத்மா இல்லை, நீ தூக்கிதான் ஆகணும், தூக்கு அப்படின்னு சொல்லும் போது அழகிய உருவம் வந்துருது. அவன் தான் சிசுபாலன்.
இந்த சிசுபாலன் அழகிய உருவம் வந்த உடனே அவங்க அத்தை கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கதறி அழுறாங்க, என்னுடைய மகனை நீ தான் கொல்ல போறியா? அப்போ கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, நான் உங்களுக்கு ஒரு வரம் தர்றேன். அரச சட்டத்திட்டம் இருக்கு. ஒரு அரசன் ஒரு அரசனுக்கு துன்பம் கொடுத்தான் அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கு மரண தண்டனை என்ற அந்த குற்றத்தை இவன் நூறு முறை செய்யும் போது நான் மன்னிச்சிடுறேன். நூறு குற்றங்கள் செய்தாலும் நான் மன்னிச்சிடுறேன். நூத்தி ஓராவது குற்றம் அதை செய்யும் போது நான் அமைதியாக இருப்பேன். என்னுடைய சுதர்சன சக்கரம் அவனுடைய தலையை கொய்திடும், அவன் மரணிச்சிடுவான் என்று சொல்லி சொல்லு. அப்போ அவங்க அத்தை ஒரு ஆறுதல் அடைகிறாங்க. நூறு குற்றம் அரச நீதிக்கு உட்பட்ட குற்றத்தை செய்யாத அளவுக்கு நாம பார்த்து கொள்ளலாம் சிசுபாலனா என்ற அளவுல அவங்க ஒரு ஆறுதல் அடைகிறாங்க. தொடர்ந்து இவன் குற்றம் செய்து கொண்டே இருக்கிறான். ஹஸ்தினாபுரம் பிரிக்கப்படுது. இந்திரபிரஸ்தத்தை கிருஷ்ண பரமாத்மா முன்னின்று உருவாக்குறாங்க. அந்த முதல் மரியாதை கிருஷ்ண பரமாத்மாவுக்கு கொடுக்கப்படுது. சிசுபாலன் அதை அவமானப்படுத்துறான். நூறு குற்றங்கள் அவன் செய்து முடிக்கிறான். அந்த நூத்தி ஓராவது குற்றம் தொடங்கும் போது அவன் கிருஷ்ண பரமாத்மாவுடைய சுதர்சன சக்கரம் அவனுடைய தலையை கொய்யுது. நான் இதை ஏன் இங்க உதாரணத்துக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, கிருஷ்ண பரமாத்மா இறைவனுடைய அவதாரம் நமக்கு எல்லோருக்கும் தெரியும். அந்த கிருஷ்ண பரமாத்மா அவன் செய்த அந்த நூறு குற்றங்களை பொறுத்து நூத்தி ஓராவது குற்றத்துக்கு அவர் எதுவும் செய்யல, அவருடைய சுதர்சன சக்கரம் அவனை கழுத்தை கொய்து. அதுபோல நாம பாரதத்துல அர்ஜுனனுக்கு தலைக்கு வர தலைப்பாயோட போகுங்கிற மாதிரி நமக்கு வரக்கூடிய அத்தனை துன்பங்களும் நம்முடைய பதிவு என்பதை உணர்ந்து நாம புரிதலோடு வாழணுங்க, பதிவை நீக்கி கொண்டு வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.